விக்கிரவாண்டியில் தான் நடக்க போகுதுன்றதெல்லாம் வந்து அபிஷியலாக சொல்லிடுவாங்க. இன்னும் 2-3 நாள் அதுக்கான அறிவிப்புலாம் வந்துடும். 23ஆம் தேதி பிரம்மாண்டமான மாநாடு வந்து விக்கிரவாண்டியில் நடக்கும்.
இந்த மாதிரி 21 கேள்விகளை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ சென்னையில் வந்து கார் ரேஸ் நடந்தது, அதுக்கெல்லாம் அனுமதி வந்து ஈஸியாக கொடுத்தாங்க. ஒரு கேள்வி
அதுதான் தலைவர் அரசியல், அதுதான் அரசியல். என்னன்னா அவங்க ஆளுங்கட்சி, அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்க வந்து ஏன் ஏரோப்ளான ரோட்ல கூட ஓட்டலாம், நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். கேள்வி எவனும் கேட்க போறது ஆளும் தரப்புல இருக்காங்க, அதிகாரத்தில் இருக்காங்கன்றதுனால அந்த பவர் இருக்கு, அதனால அவங்க பண்ணலாம். கொடுத்துட்டாங்கன்னா மாநாடு சிறப்பாக நடக்கும். கொடுக்கலன்னா என்ன நடக்கும்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் திமுக எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப் எப்படி இருக்கும், அவங்க எப்படி அணுகுவாங்க, எப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் வரலாறு நம்ம உணர்த்தி இருக்கு. பல நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்க எப்படி அவங்கள ஆஃப் பண்ணியிருக்காங்க. அந்த விதத்தில் தளபதி அதை ரொம்ப அசால்ட்டா பண்ணுவார். ஏன்னா நம்ம வந்து பிரச்சனைகளை பார்த்து பயப்படுறவங்களோ அதை நினைச்சு பின்வாங்குறவங்களோ கிடையாது. நாங்க பிரச்சனையிலே வாழ்றவங்க. திமுக ஒருத்தரை எதிர்க்கிறாங்கனாவே அவங்க வந்து ஒரு பேசு பொருளா மாறிடுவாங்க, அது ஒரு பெரிய லெவலுக்கு போயிடும். அது இவனுங்க தான் வளர்த்து விடுறாங்களே தவிர வேற யாருமே வந்து எதுவும் பேசுறது கிடையாது. 5 நிமிஷம் பேச்சுக்கே நீங்க அலறி போயிட்டீங்க. இன்னொரு மக்களை பார்த்து சந்திச்சு மக்கள் பிரச்சனைகளை பத்தி பேச ஆரம்பிச்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சு நீங்க மூஞ்சி எங்க திரும்ப வச்சுப்பீங்கன்றதெல்லாம் வந்து நீங்க இன்னும் ஒரு நாட்களை பார்க்க தான் போறீங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவரா அரசியல்வாதி விஜயா அவர் இறங்கும் போது களத்தில் வரும்போது உங்களுக்கு அதுக்கான பதிலடி எல்லாம் கிடைக்கும். பிஜேபி காரன் ஜோசப் விஜய்னு சொன்னா அவங்க கூட கூட்டம் சேர்ந்துக்கிறாங்க. இவன் நீ அப்ப என்ன சமூக நீதி அரசியல் பண்ற, என்ன நீ வந்து சமத்துவன்ற, சகோதரத்துவன்ற, திராவிட மாடல்ன்ற, ஆத்மா சங்கி கூட பேச மாட்டான் இவன், அதை விட பயங்கரமா முட்டு கொடுக்குறான்னா அப்ப உனக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்ற மாதிரி கேள்விகள்லாம் வருது இல்ல நமக்கு. நீங்க ஒரு அவதூறு எடுத்து வைக்கிறீங்கன்னா 100 பேர் பதில் சொல்ல காத்திருக்காங்க. செலவு பண்ணி நீங்க ஒரு IT wing வச்சு நடத்துறீங்க, அதெல்லாம் வச்சு நீங்க ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. விசுவாசத்துக்கு நாங்க கூட இருக்கோம்.
இல்லை, இந்த மாநாட்டுக்குரிய இந்த முன்னேற்பாடுகள்லாம் எப்படி இருக்கும்? மக்களை வந்து நேரடியாக வந்து சந்திக்க போகிறோம்.
மாநிலம் தழுவிய ஒரு சுற்றுப்பயணம் போக போறாரு, நடை யாத்திரை மாதிரி போக போறாருன்னும் போது அது எங்கெங்கெல்லாம் போக போறாரு, எத்தனை மாவட்டங்களுக்கு போக போறாரு, இன்னும் மண்டல வாரியான மாநாடுகள்லாம் இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து அடுத்த கட்ட நகர்வுகள்லாம் நிறைய இருக்கு. எம்ஜிஆர் கூடாத கூட்டமா தளபதி வந்து வராருன்னும் போது அது தன்னிச்சையா வரக்கூட கூட்டம் தானே. யாரையும் நம்ம காசு கொடுத்தோ பிரியாணி கொடுக்குறோம்னு சொல்லியோ கூப்பிட போறது கிடையாது.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் TVK செய்தி தொடர்பாளர் திரு ராம்குமார் அவர்கள். பிரதர் வணக்கம்,
வணக்கம் ஐயா, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக நலமாக இருக்கிறேன்.
தமிழக வெற்றி கழகத்தோட அந்த மாநாடு எங்க நடக்குதுன்றதுலேயே ஒரு கேள்விக்குறி இருக்குதுன்னு சொல்றாங்க. மாநாடுக்கான இந்த இடம் வந்து இன்னும் கிடைக்கல அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் போயிட்டு இருக்கு. சொல்ல
இல்லை ஒன்றும் ரொம்ப குழப்பம்லாம் இல்லை, கன்ஃபியூஸ்லாம் ஆகாதீங்க. விக்கிரவாண்டியில் தான் நடக்க போகுதுன்றதெல்லாம் வந்து அஃபிஷியலாக சொல்லிடுவாங்க. இன்னும் 2-3 நாள் அதுக்கான அறிவிப்புலாம் வந்துடும். ஏன் நாங்கள் அது டிலே ஆகுதுன்னா அதுக்கான பர்மிஷன் கேட்டிருக்கோம், அதுக்கான முறையான அனுமதி கேட்டு நாங்கள் காவல்துறை அணுகணும்.
ம்
அவங்க அதை பார்த்து படிச்சுட்டு ஒரு 21 கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அந்த 21 கேள்விகளுக்கும் வந்து ஒரு ரிப்ளை கொடுக்குற மாதிரி அதுக்கான ஒரு விஷயமும் நேற்று போயிட்டு எங்கள் பொதுச்செயலாளர் ஆனந்த் அவர்கள் வந்து அது ரிப்ளை கொடுத்துட்டாரு. 2 நாளில் சொல்கிறோன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அவங்க 2 நாளில் சொல்லிட்டாங்கன்னா 23ஆம் தேதி பிரம்மாண்டமான மாநாடு வந்து விக்கிரவாண்டியில் நடக்கும். எத்தனை பேர் வருவாங்க, என்ன மாதிரி ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம், என்ட்ரி எக்ஸிட்டு, உங்களுக்கு அந்த சாப்பாடுக்கான வசதி, பார்க்கிங்கான வசதி, கிளினிக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்கோம், பெண்களுக்கான இருக்கைகள் எத்தனை, எப்போ எவ்வளோ பேர் வருவாங்கன்றதுக்கான டீட்டெயில்டான ஒரு ரிப்ளேவாக நேற்று கொடுத்தாச்சு. அது அவங்க கன்சிடர் பண்ணி 2 நாளில் சொல்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது அவங்களுக்கான அவங்க என்ன சொல்ல போகிறாங்க, அவங்களுக்கான பதில் என்னவா இருக்குது, பர்மிஷன் கொடுப்பீங்களா மாட்டீங்களான்றதை நோக்கி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் 2 நாளில் அவங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் தெரிஞ்சிடும். தெரிஞ்சிருச்சுன்னா இது வரைக்கும் தமிழ்நாடே பார்க்காத அளவிற்கான ஒரு மிகப்பெரிய மாநாடு தமிழ்நாட்டில் நடக்கும்.
இப்போ புதுசாக ஒரு கட்சி வந்து அரசியலுக்கு வருது, அந்த கட்சி ஒரு மாநாடு நடத்துதுன்னு சொல்லும்போது இந்த மாதிரி 21 கேள்விகளை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ சென்னையில் வந்து கார் ரேஸ் நடந்தது, அதுக்கெல்லாம் அனுமதி வந்து ஈஸியாக கொடுத்தாங்க. ஒரு கேள்வி.
அதுதான் தலைவர் அரசியல், அதுதான் அரசியல். என்னன்னா அவங்க ஆளுங்கட்சி, அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்க வந்து ஏன் ஏரோப்ளானை ரோட்ல கூட ஓட்டலாம், நீங்க என்ன வேணாலும் செய்யலாம், கேள்வி எவனும் கேட்க போறது ஆளும் தரப்புல இருக்காங்க, அதிகாரத்தில் இருக்காங்கன்றதுனால அந்த பவர் இருக்கு, அதனால அவங்க பண்ணலாம். மற்ற கட்சிகளும் மாநாடு போடுறாங்க, அது ப்ரொசீஜர் தான் சொல்றாங்க. அது எல்லாருக்கிட்டையும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான். ஆனால் தளபதி பண்றாருன்னும் போது அது கொஞ்சம் பேசு பொருளாக மாறி இருக்கு, செய்திகளாக மாறி இருக்கு. அது வந்து காவல்துறை தரப்புல வந்து அது எப்பவுமே கேட்கறது தான். நீங்க ஒரு தெருமுனை கூட்டம் போடுறீங்க, ஒரு பிரச்சாரம் மாதிரி நீங்க ஒரு விஷயத்தை செய்ய போறீங்க, ஒரு சின்ன போராட்டம் மாதிரி பண்ண போறீங்கனாலே வந்து நீங்க கலெக்டர் அலுவலகத்திலையோ இல்லை எஸ்பி ஆஃபீஸ்லையோ இல்லை அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லையோ நீங்க போய் அனுமதி வாங்க வேண்டியது அது முறை. அது மாநாடு மட்டும் கிடையாது. நீங்க ஒரு 100 பேர் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு தெருமுனை கூட்டத்துக்கு அந்த ப்ரொசீஜர் இருக்கணும் போது அது இப்போ நாங்கள் புதுசாக ஒரு மாநாடு போட போகிறோம், அது தளபதினும் போது அது not only Tamil Nadu, ஆந்திராலேருந்து வருவாங்க, கேரளாலேருந்து வருவாங்க, கர்நாடகாலேருந்து வருவாங்க, ஏன்னா ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, அத்தனை லட்சம் பேர் வருவாங்க. அது எப்படியெல்லாம் பாதுகாப்பு நீங்கள், ஏன்னா கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுனா கூட ஒரு லா அண்ட் ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் அதை முறைப்படுத்தணும். நாளைக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வந்து காவல்துறை சைட்லேருந்து நாளைக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்றதுனாண்டி அவங்க அந்த கொஷின்ஸ்லாம் கேட்கறது ஒரு முறை தான், அது ப்ரொசீஜர். அதுவும் நாங்களும் அது ப்ரொசீஜர் படி தான் என்ன முறையோ அது என்னென்னலாம் செய்யணுமோ அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் பண்ணி தான் நாங்கள் அதுக்கான அனுமதி கேட்டிருக்கோம். அவங்களும் கொடுப்பாங்க. அது தளபதி பண்ணுறாருன்னும் போது அது ஒரு பேசு பொருளாக மாறுது. ஒரு அது not only Tamil Nadu, அது இந்தியா முழுக்க ஒரு பேசு பொருளாக மாறுது, செய்திகளாக மாறுது, பிரேக்கிங் நியூஸாக போடுறாங்க. ஆஹா கொடுக்கலையா பண்ணலையான்ற மாதிரிலாம் ஒரு பேசு பொருளாக மாறுது. ரியாலிட்டின்றது இதுதான். முறையான ஒரு அனுமதி கேட்டிருக்கோம், அவங்க கேள்விகள் கேட்டாங்க, நாங்கள் பதில் கொடுத்துருக்கோம். அதுக்கான பதில் வந்து காவல்துறை தரப்புலேருந்து 2 நாளில் தரேன்னு சொல்லியிருக்காங்க. கொடுத்துட்டாங்கன்னா மாநாடு சிறப்பாக நடக்கும். கொடுக்கலன்னா என்ன நடக்கும்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது எங்களுக்கு பாசிட்டிவ் தான். அது ஏன்னா ஒரு ஆளும் தரப்பு திமுக தளபதி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மக்கள் அபிமானத்தை சம்பாதிச்சு ஒரு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய தளபதி மாதிரி ஒரு நடிகரை வந்து ஆளும் தரப்பு வந்து அதுவும் எலெக்ஷன் நெருங்க போகிற நேரமாக பார்த்து இந்த மாதிரி அழுத்தம்லாம் கொடுத்தாங்கன்னா அது எந்த மாதிரி பேக் ஃபயராக போகுன்றது அடிப்படை அரசியல் அறிவு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். அது தெரியாமல் திமுக இருக்காது, அது எனக்கு தெரியும். அந்த தப்பு அவங்க பண்ண மாட்டாங்க நான் நம்புறேன். பண்ணாங்கன்னா அது எங்களுக்கு இன்னும் பாசிட்டிவாக தான் போகும்.
திமுக வந்து விஜயை பார்த்து பயப்படுதுன்னு சொல்றீங்களா?
பயப்படுதுன்றதை விட என்னன்னா, இது ஒரு விஷயம் நடக்குது இல்லைங்களா, ஒரு விஷயம் நம்ம பண்றோம், சுலபமா நடக்க வேண்டிய விஷயம் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு நடக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் போறதுனால ஒருவேளை இருக்குமோன்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது.
ம்
ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் பல பேர் வந்து ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க, மறைமுகமா திமுக சில விஷயங்களை பண்ணுது, மற்ற கட்சிகளை வச்சு ஒரு சில விஷயங்களை பிரச்சனை ஏற்படுத்த பார்க்குதுன்ற மாதிரிலாம் பல விவாதங்கள்லாம் சோசியல் மீடியாலாம் நம்ம பார்க்குறோம்.
ம் ம் ம்
உண்மையாலே இருக்கா இல்லையான்றது அது ரெண்டாவது.
ம்
பட் நடக்கக்கூடிய சினாரியோஸ், நடக்கக்கூடிய சில விஷயங்கள், சம்பவங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை இருக்குமோ என்ற ஒரு டவுட் நமக்கு வருது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நெக்ஸ்ட் வந்து 26 இல்ல 31 என்பது வந்து தளபதி விசஸ் உதயநிதின்ற மாதிரி ஒரு நரேஷன் கிரியேட் பண்றாங்க. மக்கள் கிட்ட ஒரு விஷயம் பேசு பொருளா மாறுதுன்னும் போது உதயநிதியா விஜயான்னு கேட்கும்போது பெரும்பான்மையான மக்கள் வந்து தளபதியை வந்து ஆதரிக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு விஷயமும் பேசுறாங்க. அதே மாதிரி வந்து மூத்த பத்திரிகையாளர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்குன்னா, அவங்க வந்து மறைமுகமா வந்து உளவுத்துறையை வச்சு ஒரு ரிப்போர்ட் மாதிரி எடுத்திருக்காங்க, கருத்து கணிப்பு மாதிரிலாம் எடுத்திருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட தளபதி முகத்துக்காக மட்டுமே 15% மேல வந்து வாக்கு சதவீதம் இருக்கு, 15ல இருந்து 18% கிட்ட வாக்கு வங்கி அவருக்கு இருக்குன்ற மாதிரி, அவர் முகத்துக்கே இருக்குன்ற மாதிரிலாம் வந்து உளவுத்துறை ரிப்போர்ட் போயிருக்கிறதா மூத்த பத்திரிகையாளர்லாம் சொல்லும் போது, இப்போ நம்ம ஆளுங்கட்சியா இருந்தோம்னா நமக்கு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அடடா ஒருத்தன் பயங்கரமா வளர்ந்து வரான், அது வேற எதனா பண்ணி முடிக்க பார்க்கலான்ற மாதிரிலாம் யோசிக்கிறது யதார்த்தம் தான்.
ம்
பட் திமுக அந்த மாதிரி வேலைகளை பார்க்குதா இல்லையான்றதெல்லாம் வந்து இந்த மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்குறாங்களா இல்லையான்றதெல்லாம் 2 நாள்ல தெரிஞ்சிடும். பட் திமுக எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப் எப்படி இருக்கும், அவங்க எப்படி அணுகுவாங்க, எப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் வரலாறு நம்ம உணர்த்தி இருக்கு.
ம்
பல நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்க எப்படி அவங்கள ஆஃப் பண்ணியிருக்காங்க, கேப்டன் அவர்களை எப்படி முடிச்சு விட்டாங்க, எப்படி ட்ரோல் கண்டென்ட்டா மாத்தினாங்கன்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
ம்
ஏன்னா அவங்ககிட்ட அதிகார பலம் இருக்கு, ஊடக சக்தி இருக்கு, பணபலம் இருக்குன்றதுனால அவங்க எந்த லெவலுக்குனாலும் இறங்கி சம்பவம் பண்ண தயாரா. ஏன்னா அதிகாரம் என்பது அல்டிமேட் கோல் அதுதானே. ஏன்னா பதவி சுகத்தை அனுபவிச்சுன்னா அது விட்டு கொடுக்கறதுக்கு எவனுக்கும் மனசு வராதுன்னும் போது அவங்க தரப்புல இருந்து அதை அவங்க தக்க வச்சுக்கிறதுக்கான அனைத்து முயற்சிகளும் செய்வாங்க. அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணி வரோம், அந்த எதிர்ப்புகளை எப்படி நம்ம தாண்டி வரோம், அதை எப்படி சமாளிக்கிறோம், அதை எப்படி பக்குவமாக கையாளுறோன்றதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம் ம்
அந்த விதத்தில் தளபதி அதை ரொம்ப அசால்ட்டாக பண்ணுவார். ஏன்னா நம்ம வந்து பிரச்சனைகளை பார்த்து பயப்படுறவங்களோ அதை நினைச்சு பின்வாங்குறவங்களோ கிடையாது. நாங்கள் பிரச்சனையிலே வாழ்றவங்க. ஏன்னா கடந்த 10 வருஷமா தளபதி படங்களுக்கு வராத பிரச்சனைகள் கிடையாது, போராட்டங்கள் கிடையாது, எவ்வளவோ விஷயங்கள் நாங்கள் பார்த்துட்டோம் சினிமாலேயே. இதுன்னா கொஞ்சம் அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்க போகுது. அது வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்களா, உண்மை எது பொய் எது, எதுக்காக ஒருத்தரை நீங்கள் வந்து ஆரம்பத்திலே வரவிடாமல் அவர் நசுக்க பார்க்குறீங்கன்னு கட்சி கொள்கையை சொல்லலை, கோட்பாடை சொல்லலை, சித்தாந்தத்தை சொல்லலை, இன்னும் வந்து செயல் திட்டங்கள் என்னன்றதை சொல்லலை. இப்படி எதுவுமே சொல்லாத போதே வந்து நீங்கள் வந்து சேற்றை வாரி பூசுறீங்க. பிரபல யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் வந்து அவரை அவதூறாக பேசிக்கிட்டு இருக்கு. திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய பல ஊடகங்கள் வந்து கோட் படத்துக்கு ரிவ்யூ சொல்றோம்னு வன்மத்தை கக்கி வச்சிருக்காங்க. உங்களுக்கும் அந்த கோட் படத்துக்கு சம்பந்தம் இல்லை, பட் இருந்தாலும் நீங்க சொல்றீங்க. ஏன்னா நீங்க 200 ரூபா கொடுத்து டிக்கெட் கொடுத்து படம் பார்த்துட்டீங்கன்றதுனால உங்களுக்கு உரிமை இருக்கு விமர்சனம் பண்றதுக்கு. ஆனா அதை தாண்டி வந்து நீங்க அவதூறுகளை அள்ளி அள்ளி வீசுறீங்கன்னும் போது நமக்கு அது அஜெண்டா தெரியுது. ஓ இவங்களுக்கு வந்து இப்படி ஒரு அழுத்தம், ஒருவேளை நீங்க யாரோ சொல்லி பண்றீங்களோன்னு ஒரு சந்தேகமும் இருக்கு. டேய் முடிச்சு கொடுங்கடா, பேசி விடுங்கடா. ஒரு 4 பேர் உட்காந்துக்கிட்டு விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாது, அரசியல் தெரியாது, பேச தெரியாதுன்னு வெயிட் பண்ணுங்க ராஜா, அவர் வந்து மைக்கை பிடிக்கிட்ட மக்களை போய் சந்திக்கும் போது அவருக்கு பேச தெரியுமா தெரியாதான்றது நீங்க தெரிஞ்சுப்பீங்க. அவர் வந்து அந்த போதை மேட்டர் பத்தி பேசணும் ஒரு 5 நிமிஷம் பேசுறதுக்கே வந்து நீங்க உட்காந்து உருண்டீங்க. சோசியல் மீடியால வந்து எப்படி பேசலாம் எப்படி செய்யலான்ற மாதிரிலாம் நீங்க உங்களோட எதிர்வினை ஆட்டுனீங்க. 5 நிமிஷம் பேச்சுக்கே நீங்க அலறி போயிட்டீங்க. இன்னொரு மக்களை பார்த்து சந்திச்சு மக்கள் பிரச்சனைகளை பத்தி பேச ஆரம்பிச்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சு நீங்க மூஞ்சி எங்க திரும்ப வச்சுப்பீங்கன்றதெல்லாம் வந்து நீங்க இன்னும் வரும் நாட்களை பார்க்க தான் போறீங்க. இந்த ஒரு படம் முடிச்சுட்டு ஜனவரிக்கு பிறகு ஃபுல் ஃபோர்ஸ்டா ஒரு பாலிடிக்ஸ், ஒரு அரசியல் கட்சி தலைவரா அரசியல்வாதி விஜயா அவர் இறங்கும் போது, களத்தில் வரும்போது உங்களுக்கு அதுக்கான பதிலடி எல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க. இப்போதான் அரசியல் களம் என்பது சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்பவே கூட்டணி அது இதெல்லாம் இப்பவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் ஒரு பதட்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம் அவங்களுக்கு. என்னடா நம்ம வந்து இத்தனை பேர் கூட்டணியில நின்னே வந்து நம்ம இவ்வளவுதான் ஜெயிச்சிருக்கோம், இவ்வளவு நம்பர்ஸ் தான் நமக்கு, இவ்வளவு பர்சன்டேஜ் தான் வந்திருக்கு. பட் எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் ஏடிஎம்கே ஒரு ஓட் பேங்க் இருக்கு, விஜய்க்கு இவ்வளவு மக்கள் ஆதரவு இருக்கு, சீமானுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கு. இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நாளைக்கு என்ன ஆகுன்ற ஒரு பயத்தையும் பதட்டத்தையும் அவங்களுக்கு உருவாக்கி இருக்கலாம். அதை வந்து எப்படி ஓவர் கம் பண்ணி வராங்க, அவங்க என்ன மாதிரி விஷயங்கள் பண்ண போறாங்கன்றதெல்லாம் நமக்கு முன்கூட்டியே தெரியுன்றதுனால அதுக்கான ஒரு தடுப்பணையை நம்ம இப்பயே கட்டி வச்சு அதுக்கான ரிப்ளை பதில்கள்லாம் கொடுக்கறது நாங்களும் தயாரா இருக்கோம். வெயிட் பண்ணுங்க. அரசியல் களம் இன்னும் அடுத்த மாதம் அடுத்த வருஷத்துல சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஸ்டாப்பா சம்பவங்கள் தான்
இப்போ விஜய் வந்து எங்கேயுமே இன்னும் திமுக வந்து எதிர்க்கல, இன்னும் அரசியலுக்கு வந்து முழுமையா வரல.
நிச்சயமா.
ஆனால் திமுக இருக்க ஒரு சில அமைச்சர்கள் எம்பிக்கள்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கோட் படத்துக்கு வந்து முதல் காட்சி வந்து 2000 ரூபாய் 3000 ரூபாய் கொடுத்தெல்லாம் டிக்கெட் வாங்கினாங்க ரசிகர்கள், அவங்களே வந்து காப்பாற்ற முடியல, இவர் எப்படி நாட்டை காப்பாத்தார் அப்படின்னு கேட்கறாங்க.
அதைத்தான் வந்து உங்க பேட்டியிலே வந்து நம்ம அபிராமி அண்ணன் பல பதில்களுக்கும் பதில் சொல்லிட்டார். நான் வேற சொல்லுமா, ஏன் உதயநிதி படம் வரும்போது ஏன் நீங்க அதை கேட்கல, ஏன் நீங்க உங்க கட்சி கழக தொண்டர்களுக்கு உடன்பிறப்புகளுக்கு ஃப்ரீயா கொடுத்துருக்கலாமே மாமன்னன் படத்தோட டிக்கெட்டு. அதெல்லாம் வந்து எண்ட் ஆஃப் the டே ஒரு வணிகம், ஒரு பிசினஸ். அது இவங்க பேசணுன்றதுக்காக வேற சொல்றதுக்கு என்ன இருக்கு? நீங்க அதை தவிர்த்துட்டு சொல்லுங்களேன். இந்த 2000 ரூபாய் விற்கிறாங்க, 1000 ரூபாய் விற்கிறாங்கன்றத தவிர்த்துட்டு நீங்க வந்து வேற ஏதாச்சும் ஒரு அலிகேஷன் சொல்லுங்க. சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது தலைவா. நாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எதிரான அரசியல் நாங்க பேசுறோம். ஒண்ணு எதுவுமே பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவங்களோட பழக்கமே அப்படிதான். திமுக ஒருத்தரை கை வச்சாங்கன்னா அது தூக்கி விட்டுரும். திமுக ஒருத்தரை எதிர்க்கிறாங்கனாவே அவங்க வந்து ஒரு பேசு பொருளா மாறிடுவாங்க, அது ஒரு பெரிய லெவலுக்கு போயிடும். அது இவனுங்க தான் வளர்த்து விடுறாங்களே தவிர வேற யாருமே வந்து எதுவும் பேசுறது கிடையாது. அதிமுக எதனா வாய் திறக்குதா? பாஜக எதனா வாய் திறக்குதா? பாட்டாளி மக்கள் கட்சி எதனா சொல்லுதா? சீமான் அவர்கள் எதனா சொல்றாங்களா? யாருக்குமே எதுவுமே தோணல, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஆட்சி போயிடுமோன்ற ஒரு பதட்டமும் பயமும் இருக்கிறதுனாலதான் வந்து மறைமுகமா அவங்க வேற ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க வந்து இணைய ஊப்பிக்கள் வந்து தேவையில்லாத வந்து தளபதி அவர்கள் மேல அவதூறுகளை பரப்பிட்டு இருக்காங்க. எடுபடாது தலைவா, களத்துல இதெல்லாம் சுத்தமா எடுபடாது.
இல்லை ப்ரோ, இப்போ புதுசாக ஒரு கட்சி வருதுன்னா யார் ஆளுங்கட்சியா இருக்காங்க அவங்கள எதிர்த்து தான் அரசியல் பண்ணுவாங்க.
எங்க கமலுக்கே இதுதானங்க பண்ணாங்க அவங்க. கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணாங்க? இதே அவதூறு. ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணாங்க? சங்கின்னாங்க. இங்க சங்கி எல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை. எங்க பிஜேபி காரன் ஜோசப் விஜய்னு சொன்னா அவங்க கூட கூட்டம் சேர்ந்துக்கிறாங்க. இவன் நீ அப்ப என்னயா சமூக நீதி அரசியல் பண்ற, என்ன நீ வந்து சமத்துவன்ற, சகோதரத்துவன்ற, திராவிட மாடல்ன்ற, அவன் ஜோசப் விஜய்னு சொன்னா நீயும் அதே டோம்ஸ்ல பேசுறான் இவனும். பாத்தீங்களா, கொடியில வந்து ஜாதி கட்சி இருக்கு, இது ஏன் இருக்கு, அது ஏன் இருக்குன்னு அக்மார்க் சங்கி கூட பேச மாட்டான். இவன் அதை விட பயங்கரமா முட்டு கொடுக்குறான்னா அப்ப உனக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்ற மாதிரி கேள்விகள்லாம் வருது இல்லை நமக்கு சோசியல் மீடியால பார்க்கும்போது. இவங்க சமயத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்தி மாத்தி உருட்டுவாங்க. அவங்க இடத்துக்கு ஒரு ஆபத்து வந்துச்சுன்னா அவங்க எந்த லெவலுக்கு இறங்குவாங்கன்றதெல்லாம் நாம காலாகாலமா பார்த்துக்கிட்டு இருக்கோம் சோசியல் மீடியால. நாங்க இதெல்லாம் அசால்ட்டா லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போவோம். பத்திரிகையாளர்களை இறக்குறது உள்ள, அதாவது அனுபவம் மூத்த பத்திரிகையாளர்கள் உள்ள இறக்கி விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாது, அறிவுரை சொல்றவங்க வந்து தப்பான ஆட்கள். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, அவரை பத்தி பேசினா வியூஸ் போகாதுன்னு. யோ, அவர் படம் கலெக்ஷனை பார்த்துமாயா நீ இன்னும் பேசிக்கிட்டு இருக்க, வியூஸ் போகாது லைக் வராதுன்றதெல்லாம். அவர் முகத்தை அப்படி காட்டினாலே மில்லியன் கணக்குல வியூஸ் போய்கிட்டு இருக்கு. இவர் என்னடான்னா வந்து நீங்களே வந்து விஜய் பத்தி பேசுனால்தான் உங்க வீடியோக்கு வியூஸ் போகுது. ஏன் நீங்க ஐயா ஸ்டாலின் பத்தியோ உதயநிதி பத்தியோ அண்ணன் எடப்பாடி பத்தி சீமான் பத்தி பேசினா 5000 வியூஸ் போகுமா? நீங்க விஜய்ன்ற வார்த்தையை பேசுறீங்க, நீங்க திட்டி பேசினாலோ இல்ல நீங்க ஆதரிச்சு பேசினாலோ பேசினாதான் உங்களுக்கே வியூஸ் போகுது. விஜய் என்ற வார்த்தையை பயன்படுத்தினால்தான் உங்க வீடியோக்கே வியூஸ் போகுது. புரியுதுங்களா? நீங்க ஏன் அவர் வந்து நீங்க அவரை பத்தி டச் பண்ணா மற்ற வீடியோக்கள் பத்தி எல்லாம் போய் பாருங்களேன், ஒரு 5000 2000 வியூஸ் கூட போயிருக்காது. நீங்க ஒண்ணு ஆதரிச்சு பேசணும், இல்ல எதிர்த்து பேசணும். தவிர்த்துட்டு உங்களால இனி தமிழ்நாட்டுல அரசியல் செய்யவே முடியாதுன்றதை வந்து கூடிய விரைவில் இவங்க புரிஞ்சுப்பாங்க. அதுக்கான நாட்கள் நெருங்கிக்கிட்டே இருக்கு. வரும் நாட்களை பாருங்க. இது என்ன, இதுக்கு மேலேயே நிறைய விஷயங்கள் நடக்க போகுது.
இல்லை, இப்போ இந்த வியூஸ், இந்த கூட்டம், இந்த ரசிகர் பலம் எல்லாம் ஓட்டா வந்து மாறுமா?
நிச்சயமாங்க ஐயா. ஐயா இப்ப என்னன்னா இந்த 50 வருஷமா வந்து
ஏன்னா அதே திமுக இருக்க ஒரு எம்பி சொல்லியிருந்தாரு, விஜயகாந்த் கூடாத கூட்டமா விஜய்க்கு வந்து கூட்டிட்டு போகுது.
அதுதான் சொல்றேனே
இப்போ விஜயகாந்தோட நிலைமை வந்து எப்படி இருந்து, அந்த கட்சியோட நிலைமை எப்படி இருக்கு?
ஏங்க, மாத்தினது யாருங்க? அவர் உடல்நிலை சரியில்லை, அவர் இறந்துட்டார், அதனால நம்ம அதை பத்தி பேச வேண்டாம். நானே வந்து விஜயகாந்த் அவர்களை ட்ரோல் பண்ணியிருக்கேன், நானே வந்து எல்லாம் பண்ணியிருக்கேன். நான் இல்லை, நான் இன்னும் யோகி எல்லாம் சொல்ல வரல. அந்த டைம்ல வந்து இந்த மீடியா வந்து காட்டின விஷயங்கள் என்ன, அவர் என்ன மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்ணாங்க நம்ம கிட்ட, மக்கள்கிட்ட கொண்டு வந்து குடிகாரன் அடிக்க வராரு, நேர்மையான ஒரு மனிதர் அவர்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுது அவர், அதாவது கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அவர்கிட்ட இருக்க கோபம் நியாயமானதா வந்து இப்போ படுது நமக்கு, அந்த டைம்ல படல.
ம் ம்
இன்னைக்கு இருக்கிற மீடியாக்கள் எல்லாமே வந்து அந்த கவன் படத்துல கூட ஒரு சொல்லுவாங்க, ஒருத்தர் எப்படி ஏத்தி விடணும் எப்படி இறக்கி விடணுன்றதுல கேவி ஆனந்த் அவர்கள் வந்து பட்டாசா பேசியிருப்பார் அந்த படத்துல, விஜய் சேதுபதி படத்துல.
ம் ம் ம்
அந்த மாதிரி சில விஷயங்கள்ல தான் வந்து மீடியாக்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து அவர் டம்மி ஆக்கணும். ஏன்னா ஏங்க சட்டசபையில நின்று சும்மா நாக்க கட்சி பேசினவங்க யாருங்க இருக்காங்க இன்னைக்கு? ஒரு அவங்க அவங்க தயவுல தான் நம்ம வந்திருக்கோம், அவங்க கட்சி கூட்டணியில் தான் நம்ம வந்திருக்கோம், 25-30 எம்எல்ஏக்கள் நம்ம ஜெயிச்சிருக்கோம்னு தெரிஞ்சு கூட நியாயத்துக்காக குரல் கொடுத்தவர் அண்ணன் கேப்டன் அவர்கள். அப்படி வந்து நியாயம் எந்த பக்கம் இருக்கோ அதை பத்தி தான் பேசுவார் தவிர அநியாயமா அவர் எங்கேயுமே யாருக்காகவும் எதிராலாம் பேசுனது கிடையாது. அப்படி இருக்கும்போது அவரை இந்த மீடியாக்கள் என்ன மாதிரி காட்டுச்சு இவங்க, அதுதான் நான் சொல்ல வரேன்.
ம்
இவங்க திரும்ப திரும்ப வந்து என்னன்னா விஜயகாந்த் பண்ண மாதிரியோ கமலஹாசன் அவர்களை பண்ண மாதிரியோ சரத்குமார் அவர்களை பண்ண மாதிரியோ மற்ற கட்சிகள்லாம் வந்து தூக்க விடாம அப்படியே தட்டி தட்டி கொட்டி கொட்டி கீழே அவங்க புதைச்சிட்டாங்க. நீங்க அப்படியெல்லாம் வந்து புதைக்க முடியாது.
ம்
புதைச்சாலும் இது விதை சும்மா அப்படி போட்டு வச்சிருக்கோம் தமிழ்நாடு முழுக்க.
ம்
அப்படி மரமா வளர்ந்து இன்னைக்கு கட்டமைப்பாவே வந்து பயங்கரமா ஸ்ட்ராங்கா நாங்க ரெடி பண்ணி வச்சிருக்கோன்றதுனால அவ்வளோ சாதாரணமாலாம் இந்த கூட்டத்தை நீங்க அசைச்சு பாத்திர முடியாது.
ம்
இது கூலிகளுக்கு காசுக்கு வேலை செய்யும் கூட்டம் இது கிடையாது. விசுவாசத்துக்காக அவர் கூட இருக்கிற கூட்டம். நீங்க எப்படி அன்பு உடன்பிறப்புகளே சொல்றீங்களோ, நாங்க அவரை உயிரா நேசிக்கிறோம், அவர் உயிருக்கு உயிரா நாங்க பாக்குறோம். இந்த கூட்டத்தை வந்து உங்களால அவ்வளவு சாதாரணமா கடந்து போயிட முடியாது. நீங்க ஒரு அவதூறு எடுத்து வைக்கிறீங்கன்னா 100 பேர் பதில் சொல்ல காத்திருக்கான். சோசியல் மீடியா லட்சக்கணக்கான பேர் சோசியல் மீடியால இருக்கான். நீங்க வந்து செலவு பண்ணி நீங்க ஒரு IT wing வச்சு நடத்துறீங்க. கரண்ட் பில்லு, வீட்டு வாடகை, கம்ப்யூட்டர் சொல்லி ஒரு IT wing செட்டப்பே இருக்கு, ஒரு அதிகார பலமே இருக்கு. அதெல்லாம் வச்சு நீங்க ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. விசுவாசத்துக்கு நாங்க கூட இருக்கோம். புரியுதுங்களா? விசுவாசமா பணபலமான்னு பார்க்கும்போது கடைசியில் விசுவாசம் தான் ஜெயிக்கும். நீங்க மற்ற நடிகர்களை பண்ண மாதிரிலாம் வந்து தளபதியை அசைச்சு பார்க்க முடியாது.
அது மக்கள் அவரை எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்கன்றதை வந்து நீங்க 26ல பார்க்க போறீங்க. மிகப்பெரிய ஒரு சம்பவமே இருக்கு. 26 தான் மெயின். அதுக்கான வேலைகள் தான் இப்போ நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மக்களை சந்திக்க போறோம், கொள்கைகளை சொல்ல போறோம்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து வெறும் விஜய் என்ற அந்த திரை பிம்பத்தை மட்டுமே வச்சு ஜெயிச்சிடலாமா, இதெல்லாம் ஒரு பகல் கனவெல்லாம் காணல. எங்களுக்கும் ரியாலிட்டி தெரியும், அவங்க எந்த லெவலுக்கு அடி வேறு பொருளும் போயிருக்குன்றதுல எங்களுக்கு தெரியும். அந்த லெவலுக்கு நாமளும் இறங்கி அலசினாதான் அது அரசியல்னும் போது அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்றது நமக்கு நல்லா தெரியுன்றதுனால அந்த லெவலுக்கு நாங்களும் போக போகிறோம். எங்களுக்கு கிளை செயலாளர் வரைக்கும் வார்டு மெம்பர் வரைக்கும் எங்ககிட்டயே ஆட்கள் இருக்கு. நாங்கள் அந்த அளவுக்கு கிரவுண்ட் ஒர்க்லாம் ஒர்க் பண்ணி வச்சிருக்கோம், கட்டமைப்பும் பலப்படுத்தி வச்சிருக்கோன்றதுனால நாங்களும் மக்களை சந்திக்க தான் போகிறோம்.
ம்.
நாங்களும் எங்கள் கொள்கைகளை சொல்ல போகிறோம். மக்கள் முடிவு பண்ணட்டும்.
இப்போ மாநாடுனால இந்த மக்கள் கூட்டம் வந்து எப்பவுமே அதிகமாக தான் இருக்கும். அதுதான் நம்ம பொறுத்த வரைக்கும் மாநாடுன்னே சொல்லுவோம். இப்போ தளபதியோட இந்த மாநாட்டுக்கு வந்து வெறும் 1 லட்சம் பேருக்கு தான் அனுமதின்னு சொல்றாங்களே bro.
இல்லை அதுதான் அது எனக்கு அதுக்கு டீட்டெயில்டாக தெரியல.
முன்னாடி வந்து ஒரு 10 லட்சம் பேருக்கான அந்த அனுமதி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
அது இல்லை நிச்சயமா என்னன்னா அந்த இடமே வந்து ஒரு 5 லட்சம் பேர் கூடக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் அது. நம்ம வந்து 1 லட்சம் பேர் வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ம்.
ஆனால் வந்து ஒரு 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் வந்தாலும் அது தாங்குமான்ற ஒரு கேள்வி இருக்கு. அது தாங்கக்கூடிய ஒரு இடம் தான் அது. அதுக்கான கெப்பாசிட்டி இருக்கு. பார்க்கிங் வசதிகளோட தான் அது ரெடி பண்ணியிருக்காங்க. அதனால தான் அந்த யுத்த நாட்டில் ஆட்சி உங்களுக்கு அது ரெடி பண்றதுக்கு அந்த இடம் என்ன தளபதி போது வந்து வெறும் தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் வந்தால் பரவாயில்ல, மற்ற ஸ்டேட்லேருந்துலாம் வருவாங்கன்றதுனால அந்த ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் பண்ணணுன்றதுக்கானதே இவ்வளோ டிலே. அது இப்போ ஒரு ஃபைனல் ஆயிருக்கு. 1 லட்சம் பேர் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அது 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் வந்தாலும் யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல், பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பாதுகாப்பான முறையில் இந்த மாநாடு நடக்கணுன்றதுல ரொம்ப கவனமாக இருக்கிறோம்.
ம்.
அதுக்கான ஏற்பாடுகள்லாம் தான் போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு அந்த எண்ட் ஆஃப் the டே தான் தெரியும் எத்தனை எத்தனை லட்சம் பேர் வராங்க, எவ்வளோ எத்தனை க்ரௌடு வருது, எப்படி ஒரு மாசான ஒரு நிகழ்வாக அது நடக்க போகுதுன்றது வந்து நம்ம காலத்தை கணிக்கக்கூடிய சக்தி நம்ம கிட்ட இல்லை. அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம்.
23ஆம் தேதி உங்களுக்கு அது நிச்சயமா தெரிஞ்சிடும். ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் சொல்லுங்க, ஓப்பனாக மனசை தொட்டு சொல்லுங்க, 1 லட்சம் பேர் மட்டும்தான் தமிழ்நாட்டில் விஜய்க்கு ரசிகர்கள் இருக்காங்களா?
இல்ல, அதுதான் நான் கேட்கிறேன், ஏன் குறிப்பிட்ட இதுல வந்து பண்ணணும்னு கேட்கிறேன்.
அதுதான் சொல்றேங்க, அரசியல்னு வந்துட்டா எல்லாமே நம்ம பார்த்து தான் ஆகணும்.
ம்.
பாதுகாப்பு முறைகள் இருக்கு. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு குறை நடந்தாலும் நல்லதெல்லாம் விட்டுட்டு அந்த ஒரு புள்ளியை தான் எடுத்து வச்சு நீங்க பேசுவீங்க. ஆஹா இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி நடந்துருச்சே விஜய்க்கு, ஏன்னா ஆரம்பமே இப்படி இருக்கேன்ற மாதிரி நீங்க குறைகளை மட்டுமே எடுத்து பேசக்கூடிய ஊடகங்கள் தான் இன்னைக்கு அதிகம் இருக்கு.
ம். ம்.
பாசிட்டிவோட நெகட்டிவ் ரொம்ப அதிகமாக போய் சேருது இன்னைக்கு.
ம். ம்.
எந்த இடத்துலையும் எந்த குறையும் நீங்க மாணவர்கள் விருது வழங்கின விழாவே நீங்க பார்த்திருப்பீங்க, எந்த அளவுக்கு அழகாக கொண்டு போய் நாங்கள் பண்ணோன்றதை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படி எந்த ஒரு பிரச்சனையும் யாருக்கும் வந்துடக்கூடாது, கிளீனாக நடக்கணுன்றதுக்காக தான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து எங்கள் தளபதி அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால வந்து இந்த 1 லட்சம் 2 லட்சம் இந்த நம்பருக்குள்ளெல்லாம் வந்து எங்கள் தளபதி நீங்கள் சுருக்க நினைக்காதீங்க. கோடிக்கணக்கான பேர் தமிழ்நாட்டில். ஏன்னா வீட்டுக்கு 3 பேர் இருக்கான் இன்னைக்கு. ஒரு வீட்டுக்கு 3 பேர் இருக்கான் தளபதி ரசிகர்களாக ஓட்டு போட காத்துக்கிட்டு இருக்கான், துடிச்சுக்கிட்டு இருக்கான். மாற்று கட்சியில் இருக்கவங்களே வந்து பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. தளபதி பேசுகிறோம், நாங்கள் வந்து அவருக்கு ஓட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கோன்ற மாதிரி மாற்று கட்சியினரே வந்து காத்துக்கிட்டு இருக்காங்கன்ற போது அது நான் கேள்விப்படுறேன். நிறைய பேர் என்கிட்டயே நேரடியாக நம்ம களத்தில் நம்ம இருக்கோம், நிறைய பேர்கிட்ட சந்திக்கிறோம், நிறைய பேர்கிட்ட பேசுகிறோன்னும் போது வரட்டும்பா அண்ணன் வரட்டும்பா தம்பி வரட்டும்பாலாம் சொல்கிறாங்க.
அதெல்லாம் வந்து அவர் மாநாட்டுக்கு பிறகு அவர் மக்களை வந்து சந்திக்கும் போது அது எழுச்சி இருக்கு இல்லையா, மக்கள்கிட்ட அந்த எழுச்சி வரும் சொல்லுவாங்களே, போர் வரட்டும்னு வரல, அந்த போர் வந்து உங்களுக்கு ஜனவரிக்கு அப்புறம் ஆரம்பிக்கும் பாருங்க.
இல்லை, இந்த மாநாட்டுக்கு பிறகு இந்த முன்னேற்பாடுகள்லாம் எப்படி இருக்கும்? மக்களை வந்து நேரடியாக வந்து சந்திக்க போறாருன்னு சொல்றாங்க.
இல்ல அதுதான், அது இப்ப பாதுகாப்பு முறையெல்லாம் நம்ம முக்கியமா பார்க்கணும். ஏன்னா அவர் வந்து சும்மா சாதாரணமா ஒரு இடத்துக்கு போறாருன்னும் போதே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுறாங்கன்னும் போது எப்படியான விஷயங்கள் பண்ண போறது, சுற்றுப்பயணம்லாம் போறதா ஒரு தகவல்லாம் இருக்கு.
ம்
மாநிலம் தழுவிய ஒரு சுற்றுப்பயணம் போக போறாரு, நடை யாத்திரை மாதிரி போக போறாருன்னும் போது அது எங்கெங்கெல்லாம் போக போறாரு, எத்தனை மாவட்டங்களுக்கு போக போறாரு, அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்ன, ஸ்டேஜ் மாதிரி போடுறாங்களா, இன்னும் மண்டல வாரியான மாநாடுகள்லாம் இருக்குன்னுலாம் அவர் சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து அடுத்த கட்ட நகர்வுகள்லாம் நிறைய இருக்கு. அதுக்கான முறையான அறிவிப்புலாம் உங்களுக்கு அப்டேட்லாம் வரும்னு வச்சுங்களேன். பாதுகாப்பு ஏற்பாடுகளோட தான் பண்ணியிருக்காங்க. பட் அதையும் தாண்டி எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு மக்கள் எழுச்சி இருக்கக்கூடிய ஒரு மூன்று எழுத்து மந்திரம், அந்த பாட்டிலே நீங்க பார்த்திருப்பீங்க, கட்சி பாடலிலே வந்து மீண்டும் வந்து அந்த மூன்று எழுத்து மந்திரம் ஒலிக்கும்னு சொல்லியிருக்காங்க. எம்ஜிஆர் கூடாத கூட்டமா எங்க தளபதி வந்து வராருன்னும் போது அது தன்னிச்சையா வரக்கூட கூட்டம் தானே. யாரையும் நம்ம காசு கொடுத்தோ பிரியாணி கொடுக்குறோம்னு சொல்லியோ கூப்பிட போறது கிடையாது. நம்மளா இப்ப இங்க வராருன்னும் போது நம்ம எழுச்சி நமக்காக தோணும், ஏய் அங்க வராராம்பா தளபதி வாங்கப்பா போலான்ற ஒரு உணர்வோட கூடக்கூடிய கூட்டம் தான் நம்ம தளபதிக்கு இருக்கிறதுனால நிச்சயமா அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் மனசுல வச்சுக்கிட்டு, ஏன்னா பப்ளிக்கும் எந்த டிஸ்டர்பும் வந்துடக்கூடாது. ஏன்னா மற்ற கட்சி தலைவர்லாம் போறாங்கன்னும் போது அந்த இடத்துல மட்டும்தான் ஒரு கூட்டம் இருக்கும்.
ம்
தலைவன் வராருன்னும் போது அது உங்களுக்கு எப்படி சொல்ல ஸ்தம்பிக்கும். அதனால வந்து அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் பார்த்துட்டு தான் அது பண்ணுவாங்க. பார்ப்போம், வேற வழி கிடையாது. அரசியலும் வந்துட்டோம். நீங்க என்ன அடி உத என்ன பட்டாலும் கேப்டன் விஜயகாந்த்லாம் அப்படி போய் மக்களை கட்டி பிடிப்பாரு. அப்படி துண்டை எடுத்து சுத்தினார்னா அப்படி இருக்கும், ஒரு கம்பீரமா சிங்கம் மாதிரி களத்துல நிற்பாரு. அந்த மாதிரி நிச்சயமா எங்க தலைவர் வந்து மக்களை சந்திப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது பொறுத்து இருந்தா நம்ம பார்க்கணும்.
இப்போ கோட் படம் வந்து ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பெற்றிருக்குன்னு சொல்லலாம். படத்துல வந்து நிறைய ரெஃபரன்ஸ் வந்து இருந்தது. ஒரு சைடு வந்து ரஜினி சாரோட பாட்டு இருந்தது, கமல் சாரோட ரெஃபரன்ஸ் அதிகமாக இருந்தது, ஷாருக் கானோட ரெஃபரன்ஸ் இருந்தது, சூர்யா சாரோட அந்த கங்கா போஸ்டர் வந்து இருந்தது, அஜித் சாரோட அந்த சீன்லாம் ரொம்பவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. இப்போ எப்பவுமே விஜய் சாரோட படத்துல வந்து விஜய் சார் தான் தனியாக நமக்கு தெரிவார். இப்போ இந்த படத்துல மட்டும் எல்லா ரசிகர்களும் கவர் பண்ணி ஒரு முழு அரசியல்வாதியாக மாறி இருக்கார் நம்ம எடுத்துக்கலாம்.
சி அரசியல்வாதிலாம் கிடையாது தலைவா. அது சும்மா வந்து இவங்க சொல்றாங்க அரசியலுக்காக பயன்படுத்திட்டாருன்றதெல்லாம் நான் எல்லா பேட்டியிலும் சொல்றது தான். 10 வருஷத்துக்கு முன்னாடியே சிவகார்த்திகேயன் வந்து நீங்க கிட்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டீங்கன்ற மாதிரிலாம் ஒரு காம்ப்ளிமெண்ட் எல்லாம் அவர் கொடுத்துருக்காரு சிவகார்த்திகேயனுக்கு.
ம்
அவர் எல்லா படங்கள்லையும் வந்து எல்லா டைலாகும் பேசியிருக்காரு.
ம் ம்
ரஜினி அவரோட ரெஃபரன்ஸ் எல்லாம் எல்லா படங்கள்லையும் வந்திருக்கு.
ம்
அவர் எப்பவுமே ஈகோலாம் இல்லாம ஒரு எப்படி ஈகோலஸ் ஒரு ஆக்டராக தான் நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம் அவரை. அவர் வந்து இதுக்காக தான் நான் அது பண்றேன் அப்படி நினைச்சிருந்தா அந்த படத்துல எவ்வளோ அரசியல் வசனங்கள் வச்சிருக்கலாம், எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்கலாம்.
ம்
அப்படியெல்லாம் அரசியலுக்காக வந்து இந்த அளவுக்கெல்லாம் வந்து யோசிக்கிறவர் வந்து தளபதி கிடையாது. அவரோட பெருந்தன்மை அதை காட்டுது நமக்கு.
ம்
பார்க்கும்போது பரவாயில்லப்பா, எந்த ஒரு ஈகோ இல்லாமல் தலைவன் வந்து ஒரு விஷயத்த பண்ணியிருக்காருன்னும் போது ஒரு ரசிகனா நமக்கு அவர் மேல இன்னும் மதிப்பு மரியாதை அதிகமாகுது. அவர் அரசியல்வாதியா பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது.
ம்
அவர் வந்து நின்னாலே மக்கள் ஓட்டு போட போறாங்க, எல்லாம் நடக்க போகுதுன்னு வச்சுங்களேன். ஓ இந்த நடிகரை நம்ம பாராட்டி பேசிட்டா அவங்க நடிகர் நம்ம ஓட்டு போடுவாங்கன்ற அவசியம்லாம் கிடையாது. அந்த லெவலுக்கு வந்து மக்களும் சரி யங்ஸ்டர்ஸும் சரி முட்டாள்கள் கிடையாது. அவங்க எல்லாத்தையும் பார்க்குறாங்க.
பேசிட்டோம். யாருக்கான அரசியல் பண்றாரு, என்ன கொள்கை சொல்ல போறாரு, கோட்பாடு சொல்ல போறான்றதெல்லாம் மக்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் இருக்க போறாங்க. அதை பார்த்துட்டு தான் ஓட்டு போட போறாங்களே தவிர நீங்க வந்து இங்க அந்த அளவுக்குலாம் நீங்க யங்ஸ்டர்ஸை முட்டாலாம் நினைச்சிட வேண்டாம். சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து டீகோட் பண்ணி இதுக்காக தான் அதுக்காக அதெல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் அப்படிப்பட்ட விமர்சனங்கள் வரதான் செய்யும். அவர் நினைச்சிருந்தா அது வேணாம் சொல்லி தான் அந்த சீனை தூக்கிருக்கலாம். பா ஏன்பா இந்த இடத்துல தலரசி ரெஃபரன்ஸ் வேணாம், இந்த இடத்துல ரஜினி சாங் காதலின் தீபம் ஒன்று நான் ஏன் பாடணும், ஏன் நம்ம அந்த இடத்துல என் படத்தோட பாட்டே நான் பாடலாம் இல்லையான்ற மாதிரிலாம் கூட வச்சிருக்கலாம்.
ம்
ஏன் தளபதி பேசக்கூடிய நிறைய நிறைய வசனங்கள் பிரேம்ஜி பேசுறாரு, உசுப்பேத்திரவன்ட்ட உம்முன்னு இருக்கணுன்ற மாதிரி ஒரு டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது அவர் ஒரு எல்லாருக்குமான ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும். ஏன்னா அவர் எல்லாரு கூடயும் படம் பண்ணியிருக்காரு.
ம் ம்
வெங்கட் பிரபு வந்து சூர்யா கூடயும் படம் பண்ணியிருக்காரு, அஜித் கூடயும் படம் பண்ணியிருக்காரு, ரஜினியா அவர் பிடிக்கும்ன்றதுனால எல்லாரோட விஷயங்களும் கொஞ்சம் வைக்கலாம். ஏன்னா அவரே வந்து சினிமா விட்டு போறாரு, வேணாங்க நீங்க இருங்க, ஏன்னா நான் எல்லாத்தையும் சாதிச்சிட்டேன், எல்லாத்தையும் பார்த்துட்டேன், நீங்க கொண்டாடுங்க, நீங்க பண்ணுங்க. அடுத்தவர்களுக்கு வழி விட்டுட்டு போற மனசெல்லாம் வந்து இங்க யாருக்குமே வராது. உங்க இடத்துக்கு இன்னொருத்தர் வராருன்னா உங்களுக்குள்ளே டேய் என்னடா நம்ம இடத்துக்கு ஒருத்தன் வரான்ற ஒரு காண்டு நமக்கு வரும். ஆனா அதெல்லாம் இல்லாம அவ்வளோ பெரிய உச்சத்துல இருக்கிற ஒரு நடிகர் வந்து தான் இடத்தையே வேணாம்ப்பா நீ பார்த்துக்க போன ஒருத்தர் தூக்கி, இப்போ அவர் சோசியல் மீடியாவில் வரக்கூடிய விமர்சனங்கள் நான் சொல்றேன், ஒருத்தர் பண்ணிட்டு போறாருன்னும் போது அதெல்லாம் புதுசு.
ம்
அதெல்லாம் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் யாரும் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப டவுட்டு. இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி நடந்துக்கிட்டது கிடையாது.
ம்
ஆனால் எங்கள் தளபதி அது பண்ணுறாருன்னும் போது அவரோட பெருந்தன்மை நம்ம காட்டுது. ரசிகரை நாங்கள் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம், பெருமையாக இருக்குது. இந்த மனசெல்லாம் யாருக்கும் வராது. அவருக்கு வந்திருக்கு, அவர் பண்றாரு. அதுதான், இதுதான் எங்க தளபதி, இதுதான் உண்மையான thalapathy vijay, இதுதான் ரியல் லைஃப்ல ஹீரோன்னுவாங்க. இது இப்படிதான் அவர் கிரவுண்ட்லேயே இருப்பார். நீங்க அந்த ப்ளூ பஸ்லாம் பார்த்துருப்பீங்க, அவர் எவ்வளோ இணக்கமா எவ்வளோ ஜாலியா இருக்கக்கூடிய மனிதர். நிறைய பேர் சொல்லுவாங்க அவர் இன்டர்வர்ட், ரொம்ப அவ்வளோ சீக்கிரம் பேச மாட்டார், பழக மாட்டார்ன்றதெல்லாம். ஒன்ஸ் அவர் பழகிட்டார்னா உயிரை கொடுக்குற அளவுக்கு க்ளோஸாக போயிடுவார். அதெல்லாம் ப்ளூ பஸ்ல நீங்க பார்த்துருப்பீங்க இந்த படம் எண்டிங்ல. இது இந்த மாதிரி சில ரெஃபரன்ஸ் வச்சது, அது பேசுறதுக்குலாம் ஒரு தனி மனசு வேணும். வேற எந்த ஹீரோவும் வந்து அந்த அளவுக்குலாம் இறங்கி பண்ண மாட்டாங்க.
ம் ம்
நீங்க ஏன் நீங்க வந்து மாஸ் படத்துல வந்து கத்தி ரெஃபரன்ஸ் வச்சிருப்பாங்க.
ம் ம் ம்.
நீங்க நல்லா பாருங்க, அந்த எஸ்ஜே இவரு நம்ம வெங்கட் பிரபு இயக்கிய மாஸ் படத்திலே வந்து இந்த கத்தி சூர்யா காட்டுவார், ஒரு கத்தி பிஜிஎம் வரும்.
வெங்கட் பிரபு. ம்
அது எல்லாருமே வந்து பண்றது தான். அது வெங்கட் பிரபு அவர்கள் தளபதி படம்ன்றதுனால மங்காத்தா ரெஃபரன்ஸ்லாம் வச்சிருக்காரு. சூர்யாவோட அந்த வால்பேப்பர் கங்குவா காட்டுறதெல்லாம் அவர் அப்செட் பண்ணி ஏத்துக்கிட்டார்ல, அது எங்களுக்கு தான். தலைவனே ஏத்துக்கிட்டாரு, எங்களுக்கு என்ன இருக்கு, நாங்களும் ஏத்துக்கிறோம். அவர் வழியில தான் நாங்களும் போறோம். அவருக்கே அவ்வளவு பெருந்தன்மை இருக்கணும் போது ரசிகர் நாங்கள் வந்து அவர் பெருந்தன்மையை பார்த்து நம்மளும் நம்மளை பெருந்தன்மையை மாத்திக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கு. சந்தோஷமா பாக்குறேன், அதை நான் ரொம்ப ஹெல்த்தியான விஷயமாவும் நான் பாக்குறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம் ப்ரோ. இந்த மாநாடு குறித்து தொடர்ந்து பேசுவோம். ரொம்பவே நன்றிகள் ப்ரோ, எங்களோட இவ்வளவு நேரம் பகிர்ந்தமைக்கு நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.